வணக்கம், என் பெயர் ஆனந்த். நான்காம் வகுப்பில் படிக்கிறேன். திருக்குறள் அறத்துப்பால் இல்லறவியல் அதிகாரம் இருபத்தி ஒன்று தீவினை அச்சம். தீவினையார் அஞ்சார் விழுமியார் அஞ்சுவர் தீவினை என்னுஞ் செருக்கு. தீயவை தீய பயத்தலால் தீயவை தீனும் அஞ்சப்படும். அறிவினுள் எல்லாம் தலையென்ப தீய செறுவார்க்கும் செய்யாவிடல். மறந்தும் பிறன்கேடு சூழற்க சூழின் அறஞ்சூழும் சூழ்ந்தவன் கேடு. இலனென்று தீயவை செய்யற்க செய்யின் இலனாகும் மற்றும் பெயர்த்து. தீப்பால தான் பிறர்க்கண் செய்யற்க நோய்பால தன்னை அடல் வேண்டாதான். எனைப்பகையுற்றாரும் உய்வர் வினைப்பகை வீயாது பின் சென்றடும். தீயவை செய்தார் கெடுதல் நிழல் தன்னை வீயாது அடிவுறைந்தற்று. தன்னை தான் காதலன் நாயின் எனை தோன்றும் துன்னற்க தீவினைப்பால். அருங்கேடன் என்பதறிக மருங்கோடி தீவினை செய்யான் எனின். அதிகாரம் இருபத்தி இரண்டு ஒப்புரவறிதல். கைமாறு வேண்டா கடப்பாடு மாறி மாட்டு என்னாற்றும் கொல்ல உலகு. தாளாற்றி தந்த பொருளெல்லாம் தக்கார்க்கு வேளாண்மை செய்தற் பொருட்டு. புத்தேள் உலகத்தும் ஈண்டும் பெறலரிது ஒப்புரவின் நல்ல பிறர். ஒத்ததறிவான் உயிர் வாழ்வான் மற்றையான் செத்தாருள் வைக்கப்படும். ஊருணி நீர் நிறைந்தற்றே உலகவாம் பேரறிவாளன் திரு. பயன்மரம் உள்ளூர் பழுத்தற்றால் செல்வம் நயனுடையான்கண் படின். மருந்தாகித் தப்பா மரத்தற்றால் செல்வம் பெருந்தகை யான்கண் படின். இடனில் பருவத்தும் ஒப்புரவிற்கொள்கார் பயனறிவாளன் திரு. நயனுடையான் நல்கூர்ந்தானாதல் செய்யும் நீர செய்யாதமைகளவாறு. ஒப்புரவினால் வரும் கேடெனின் அஃதொருவன் விட்டுக்கொள் தக்கதுடைத்து. அதிகாரம் இருபத்தி நான்கு புகழ். ஈதல் இசைப்பட வாழ்தல் அதுவல்லது ஊதியம் இல்லை உயிர்க்கு. உரைப்பார் உரைப்பவையெல்லாம் இறப்பார் கொன்று ஈவார் மேல் நிற்கும் புகழ். ஒன்றா உலகத்து உயர்ந்த புகழல்லால் பொன்றாது நிற்பதொன்றில். நில் நிலவரை நில் புகழாற்றின் புலவரை போற்றாது புத்தேள் உலகு. நத்தம் போல் கேடும் உளதாகும் சாக்காடும் வித்தகர் கல்லால் அரிது. தோன்றின் புகழோடு தோன்றுக அஃதிலார் தோன்றலின் தோன்றாமை நன்று. புகழ்பட வாழாதார் தம் நோவார் தம்மை இகழ்வாரை நோவது எவன். வசையென்ப வயத்தார்க்கெல்லாம் இசையென்னும் எச்சம் பெறாவிடின். வசையிலா வன்பயன் கொன்றும் இசையிலா யாக்கை பொறுத்த நிலம். வசையொழிய வாழ்வாரே வாழ்வார் இசையொழிய வாழ்வாரே வாழாதவர். நன்றி, வணக்கம்.